அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு உத்தான ஜாதகத்தை பற்றி பார்க்க போகிறோம். பலருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு படிப்பை சூஸ் பண்ணுறோம். அந்த படிப்பு படிச்சிட்ட பிறகு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வேலை இல்லை, அந்த படிப்பை நம்ம படிக்கிறோம், ஆனால் அந்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத ஏதாவது ஒரு தொழில்கள் ஆரம்பித்து பலரோட வாழ்க்கையில் வந்து பலரும் முன்னுக்கு வராங்க. பல பேர் ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா பலர் வந்து அதில் தோல்வியும் அடைகிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிற படிப்புக்கும் நம்ம சூஸ் பண்ணுறக்கூடிய நம்மளுடைய ஃபீல்டுக்கும் சம்மந்தம் அதிகப்படியான ஜாதகங்கள் வந்து வர்றது கிடையாது. அப்போ நம்ம வந்து நம்ம எந்த படிப்பை சூஸ் பண்ணுறோமோ அதை பற்றியான விஷயங்கள் வந்து முன்கூட்டியே நம்ம ஒரு ஜோதிடத்தை அணுகி இந்த ஜாதகர் வந்து எந்த படிப்பை படித்தால் அதுக்கு தகுந்த மாதிரியான தொழில் வேலைக்கு போவார், இல்லை எந்த படிப்பை படித்தால் எதிர்காலத்தை அவருக்கு தொழில் செய்து அவர் லைஃப்பில் வந்து பெரிய அளவில் வரணும்னு ஆசைப்படுறாருன்னா இந்த தொழில் வகையான ஒரு ஆர்வம் இங்கே சொல்லும்போது அதுக்கு தகுந்த மாதிரி படிப்பு எடுத்து நம்ம லைஃப்பில் வந்து முன்னுக்கு வர முடியும். அப்படி ஒரு ஜாதகம் வந்து என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க ஜாதகம் வந்து பார்த்தார் ஒருத்தவர். அவருடைய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அப்பா தொழில், அதாவது அவர் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் அவர் வந்து அவருடைய அப்பா தொழில் எடுத்து செய்யலாமா தனிச்சு, அவங்க அப்பா கூட இப்போ இருக்காரு, 2 வருஷமாக அப்பா கூட இருக்கார். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இருந்து பிரிஞ்சு வந்து சுயமாக தொழில் செய்யலாமா இந்த ஒரு கேள்வி என்னை கேட்டிருந்தார். அப்போ நான் ஜாதகத்தை பார்த்து நான் சொல்லியிருந்தேன்னா, இப்போ நீங்கள் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வேலை இல்லை அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு தொழில் விஷயங்களை ஆரம்பிக்கலாமே. அவங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ஒரு இப்போ ஹோல்சேலாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி நகைகள்லாம் செய்து பல தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல மாநிலங்களுக்கு வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்களே ஆட்களை போட்டு செஞ்சு அனுப்பிட்டு இருக்காங்க. இவர் அவங்க அப்பா தொழில் எடுத்து செய்யலாம் அப்படின்ற ஆர்வம் அவர் ஜாதகத்தில் இருக்குது. அப்போ அவர் ஜாதகத்தில் வந்து அனலைஸ் பண்ணும்பொழுது அவர் மேச லக்னத்தில் பிறந்திருக்காரு. மேச லக்னத்திலேயே சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்துருக்கு. லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் சனியும் லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கு. அது வந்து புதன் வக்கரமாக இருக்குது. அது மாதிரி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல குரு வக்கரம், லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்பா தொழிலை எடுத்து செய்யலாமா, செய்தால் வெற்றி பெற முடியுமா, இதுதான் அவருடைய கேள்வி. அப்போ வந்து பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குடும்ப பாரம்பரியமாக சில பேர் பார்த்திங்கன்னா குடும்ப பாரம்பரியமாக அவங்களுடைய தாத்தா, அப்பா, அதுக்கப்புறம் மகன், பேரன், இந்த மாதிரி குடும்ப பாரம்பரியமாக ஒரு தொடர்போடு சில பேர் தொழில் செய்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா காலமோ இல்லை தாத்தா காலத்துல தான் தொழில்கள் வந்து கட்டாயிரும். அப்போ தன்னுடைய அப்பா தொழில் எடுத்து செய்து வெற்றி பெற முடியுமா, அதுக்கான காரண கூறுகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சனியோடைய தொடர்பு இருக்கணும். அப்போ சூரியன் தொடர்பு சனியின் தொடர்புன்னு சொல்லும்போது அவங்க வந்து 5க்கும் 10 கூடியவர்களோ தன லாபாதிபதியாகவும் இருந்தாங்கன்னா சிறப்பு. அப்போ இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியான சனி 12ஆம் வீட்டில் வந்து மறைஞ்சிருக்காரு. அப்போ பொதுவாக என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, சனி 12ஆம் வீட்டில் மறைஞ்சிருந்தால் அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்ய முடியாது. அவர் வந்து ஒரு இடத்துல வேலை தான் செய்யணும், கடைசி வரைக்கும் ஒரு ஊழியம் வாங்கி தான் வேலை செஞ்சாகணும்னு ஒரு விதி பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியான சனி வந்து 12ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்காரு. லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான குரு லக்னத்துக்கு 8ல் மறைஞ்சி வக்கரம் பெற்றிருக்காரு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியான சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரமான மீனத்தில் புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கார். அந்த சனி 12ஆம் இடத்துல இருக்கார். லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான குரு லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்காங்க. குருவுடைய பார்வை அந்த சனிக்கு இருக்குது, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் புதனும் சேர்ந்து இருந்து அங்கே வந்து புதன் வக்கரமாகி 3க்கும் 6க்குமான புதன் லக்னத்துக்கு 2ல் இருக்கார். அப்போ அங்கே புதன் வக்கரமாக இருக்கார், சூரியனோடு சேர்ந்துருக்காரு. அப்போ சூரியனை லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியான சனி வந்து 3ஆம் பார்வையாக பார்க்குறாங்க. இப்போ 3ஆம் பார்வையாக பார்க்குறாங்கன்னு சொல்லும்போது இவரோட ஜாதகப்படி வந்து தந்தையோடைய தொழில் எடுத்து செய்ய முடியும், அதில் வெற்றி பெற முடியும், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ இந்த ஒரு 5 மாதமோ ஒரு வருடமோ இந்த காலகட்டம் அவர் அந்த தொழில் எடுத்து செய்தால் வெற்றி பெற முடியுமா? இதுதான் இப்போடைய கேள்வி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் இந்த அவங்க அப்பாவுடைய தொழில் எடுத்து செய்யக்கூடிய ஒரு அனுகிரகம் இருக்குது, யோகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இன்றைக்கி அவங்களுடைய தந்தை இவருக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழிலை ஆரம்பித்தாலும் இவர் வெற்றி பெறுவாரான்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக தோல்வி அடைஞ்சிருவார். இது நான் அவர்கிட்ட ஒரு ஜாதகப்படி நான் சொன்ன விஷயம். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து சுக்கிர திசை நடக்குது. சுக்கிரன் வந்து கேதோடு சேர்ந்துருக்காரு. இந்த சுக்கிரன் தான் வெள்ளியை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த சுக்கிரன் கேதுவோட சேர்ந்துருக்காரு. சுக்கிரன் சூரியன் நட்சத்திரத்தில் இருக்காரு. சூரியன் வந்து லக்னத்து 2ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ இன்றைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில் சுய புத்தி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ சுக்கிரன் வந்து கேதுவோடு இருக்கார். இப்போ சுக்கிர திசையில் சுயபுத்தி ஆரம்பிச்சிருக்கு, சுக்கிரன் கேதுவோடு இருக்காரு. இன்னைக்கு இந்த கேது எங்கே இருக்காரு பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இன்னைக்கு கேது இருக்கார். லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இன்னைக்கு கேது அமர்ந்திருக்காரு. அப்போ லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கு கேது அமர்ந்து இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியான சனி இன்னைக்கு கோச்சாரத்தில் 9ல் அமர்ந்திருக்காரு. அப்போ இந்த கோச்சாரத்தில் சனி லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. அந்த 9ஆம் இடம் தான் வந்து தந்தை, அவருடைய தந்தை. அப்போ அவர் 10 கூடியவராகி 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போ தந்தையோடைய தொழிலை எடுத்து செய்யலான்னு வந்து முற்படுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்காரு. அந்த கேது அடுத்து நோக்கி வரக்கூடிய கிரகத்தை பார்த்தீங்கன்னா சனியை நோக்கி தான் வந்துட்டு இருக்காரு.
அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 10ஆம் பாவத்துக்கு விரயஸ்தானம், அந்த விரயஸ்தானம் வந்து தந்தை. அப்போ தந்தையோட தொழிலை வந்து எடுத்து செய்யலாமா அந்த ஒரு கேள்வி. அப்போ இந்த காலகட்டம் வந்து அவர் தொழில் எடுத்து செய்தானால் அவர் நிச்சயமாக தோல்வி அடைவார் என்பது என்னுடைய கருத்தாக நான் ஒரு ஜாதகத்தை நான் சொல்லியிருந்தேன். அது இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் இந்த கேது வந்து 10ஆம் இடத்துல இந்த கேது இருக்கார். அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார். லக்னத்துக்கு 2ல் சூரியன் இருக்கார். அப்போ வந்து சூரியன் புதனுக்கு வந்து கேதுவோட தொடர்பு வந்து திரிகோண அமைப்பில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் வந்து மிக தெளிவாக தெரியுது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கு, அந்த திசை யோகமாக வேலை செய்யுமான்னு பார்க்கும்போது இந்த சுக்கிரனும் கேதும் சேர்ந்திருந்தாலும் இந்த சுக்கிரனை, அதாவது அஸ்வின் நட்சத்திரத்தில் கேது இருக்குது, சுயசாரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ வந்துட்டு இந்த சுக்கிரனை வந்து கேது கடந்துட்டார். அப்போ சுக்கிரனை கேது கடந்துட்டாரு சொல்லும்போது அவருடைய ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ராகுவோட ஆதிக்கத்துக்கு வந்துவார். ராகுவோடைய ஆதிக்கத்தில் தான் சுக்கிரன் இருப்பார். அப்போ இவருடைய ஜாதகத்தில் வந்து இந்த சுக்கிர தசை சுயபுத்தி முடிஞ்ச பிறகு தந்தையோட தொழில் எடுத்து செஞ்சு செஞ்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. எப்போ வெற்றி பெற முடியும்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்போ கடகராசியில் பிறந்திருக்கார். அங்கே இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்திங்கன்னா சூரியன், புதன், ராகு, இந்த 3 கிரகங்களும் இன்னைக்கு கோச்சாரத்து 4ஆம் இடத்துல இருக்குது. இந்த ராகு இவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் இருக்கக்கூடிய மேச லக்னத்துக்கு இந்த ராகு பயிற்சியாக வரக்கூடிய காலகட்டம் அவங்களுடைய அப்பாவுடைய தொழில் எடுத்து செய்தால் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். அப்போ என்னோட கருத்து என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் நீங்கள் வந்து அப்பா கூட இருந்து நிறையா இந்த தொழிலை வந்து நல்லா கற்றுக்குங்க. இன்னும் நீங்கள் தொழிலை சரியாக கற்றுக்கல, கற்றுக்குங்க. கற்றுக்கிட்ட பிறகு நான் சொன்ன காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் சுயமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து எந்த தொழிலை உங்களுக்கு ஆரம்பிக்கிறனாலும் சரி, அப்பா கிட்ட இருந்து நீங்கள் பணத்தை வாங்கினா அந்த பணத்தை லாஸ் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் தொழில் பிஸ்னஸ் விஷயங்களோ அப்பா பேர்லேயே நீங்கள் ஆரம்பிங்க. அதில் அவர் கூட இருந்து நீங்கள் உதவி பண்ணுற மாதிரி ஒரு மனப்பான்மை நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் தொழிலும் கற்றுக்க முடியும், அதன் மூலிமா வருமானம் வரும். ஆனால் நீங்கள் தனிச்சு வெளியில் போயிட்டு வேறு இடத்துல நீங்கள் தொழில் ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைவீங்கன்னு சொல்லி அவர் வலியுறுத்தினா உங்களுக்கு இந்த உதாரணம் நான் வந்து விலகியிருப்பேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நன்றி.